கண்ணு சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம பிரியாமா. ஆஹ் பிரியா வாட் பேசுறது அப்படிங்கிறாங்க நம்ம கோபி ப்ரோ. தோசை ஆ தோசை மட்டனா? ஏய் என்னடா சொல்ற, மட்டனா? மட்டன் ரவி அண்ணா பாத்தீங்களா பாத்தீங்களா நம்ம பிரியா பொண்ணு மட்டன் குழம்பு சாப்பிட்டுருக்கோம். ஆஹ் அந்த அந்த ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஆனந்த் ப்ரோ சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம சில்லு ப்ரோ. பிரியாக்கா கண்ணு நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. சூப்பர் பிரியா அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் நம்ம சில்லு ப்ரோ. சில்டு ப்ரோ தோசை மட்டன் குழம்பு. ம் அடே ரொட்டி நம்ம ஆட்டு வெட்டிட்டோம். ஆஹ் அப்படி விடுங்க. அடே பக்கி, ஓ வயிற்று பசிக்காக ஆட்டை வெட்டிட்டியாடா நீ? நான் மானது என்ன சொல்லுவாங்க, பாசமா சத்த கஞ்சி ஊத்தி புல்லு போட்டு ஆஹ் கூழ போட்டு வளர்த்த ஆட்டை இப்படி அநியாயமா வெட்டி புட்டியடா உன் நாக்கு ருசிக்காக. அப்படி அப்படி கேட்கணாக்கா. அடப்பாங்கக்கா, தப்பு தப்பா கேக்குறீங்க, இப்படி கேட்கணாக்கா.
பார்த்தீங்கன்னா
ஐயோ சாப்பிட்டு சில்டு ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம கோபி ப்ரோ. வர வர எங்க பெரியம்மாக்கு என் கமாண்டு கண்ணே தெரிய மாட்டேங்குது.
இதுதான்
என்னாச்சுக்கா?
வந்து
ரோலக்ஸோட கமாண்டு தெரிய மாட்டேங்குது. ரூபாக்கா ஆடா ஆமா ஆட்டு வெட்டிட்டாங்க பிரியாமா அன்னைக்கு.
இருந்துச்சுன்னா
ஆமா எக்கோ நீங்க தூங்க நேரத்துல தூக்கிட்டேங்கிறாங்க பிரியாமா. ரூபாமான்னு சிரிக்கிறாங்க சீல்டு ப்ரோ. பிரியா அன்பு சகோதரிக்கு இனிய ஆஹ் சாரி சாரி பிரியா அன்பு சகோதரிக்கு இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க ரவிச்சந்திரனா.
கடல் இந்த மாதிரி கோயில் இருக்குல்ல, அதான் கடல்.
எனக்கு ஒன் கேஜி கொடுங்க பிரியா. வெட்டுனா தலை எனக்கு, கால் யாருக்குன்னு வாங்கிக்கிங்க.
அதான்
ஆத்தாடி ரோலிச்சா என்னடி கேட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா.
கடல்னா அதான் மெரினா பீச்.
ஹாய் ரவிச்சந்திரன் ப்ரோ, நீங்க போய் சாப்பிடுங்கன்னு சொன்னாரு தம்பி.
இடம்னா மெரினா பீச்.
நீங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு அதான் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்கு.
மெரினா பீச்சு
போய் சாப்பிடுங்க பிரியமா அப்படின்னு ரோலக்ஸ் தம்பி திட்டினாரு, நான் பார்த்தேன்.
தூரம் பார்த்தீங்கன்னா
ஹாய் ரவிச்சந்திரன் ப்ரோ அப்படிங்கிறாங்க பிரியாமா.
ஒன்
பிரியா சிஸ் எல்லோருக்கும் கொடுங்க அப்படிங்கிறாங்க நம்ம சில்டு ப்ரோ. வெட்டுனா தலை எனக்கு,
ஒன்
திருட்டு பயலே அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா.
one six zero
பெரியம்மா சா ஆஹ் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா என்று இரண்டு வாட்டி கேட்டேன், நீங்க பதிலே சொல்லல. எல்லோருக்கும் பேதி கொடுங்க. ஆஹ் நாங்களாம் சாப்பிடல, நாங்க எதுக்கு எங்களுக்கு ஏன் பேதி கொடுக்கணும்? எங்களுக்கெல்லாம் நாங்க சாப்பிடல, பிரியா தான் சாப்பிட்டுச்சு, பிரியாவுக்கு தான் பேதி கொடுக்க போகுது போங்க. ஓகே சில்லு ப்ரோ அப்படிங்கிறாங்க பிரியாமா. யாருதோ ஹைடாச்சே. நானும் அந்த திருட்டு ஆட்டின் ருசியை பாரு,
Chennai வந்து பார்த்தீங்கன்னா இது வெள்ளி வேலி
நானும் அந்த திருட்டு ஆட்டின் ருசியை பார்ப்போமா அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு யார் வயித்தால ஓடி போயிருக்குது எனக்கு வேணாம். கோபி அண்ணா, கோபி ப்ரோ நீங்க போய் சாப்பிட்டு வாங்க பிரியா வீட்டுல.
நான் நாலு ஸ்டேஷன்
ம் சாப்பிட்டேன்டி ரோத்தங்கம் தோசை அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா.
நோக்கி தான் வராரு. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கால் கால் கால்
பிரியாமா முழிக்கிறாங்க, என்னக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயித்தால போகுதுன்னு சொல்றீங்கோ? நாளைக்கு பிள்ளைங்க ஸ்கூல் போகணும், வயித்தால போதோ இல்லையோ பிள்ளைங்க ஸ்கூல் போகணும், எப்படி யார் சோறாக்கி தரதுன்னு கேக்குது. அப்படித்தானே பிரியாமா? ஏய் கோபி தம்பி அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. ரூபா ஆஹ் இப்படியெல்லாம் சம்பவம் வேணாம் அப்படிங்கிறாங்க நம்ம சில்லு ப்ரோ.
இது
ரூபா எக்கோ கிரி எக்கோ சாப்பிட்டாச்சா? ரூபா எக்கோ கிரி எக்கோ சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
இது
பெரியம்மா தோசையா சூப்பர் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ரூபாக்கான்னு சிரிக்கிறாங்க கோபி ப்ரோ. நாங்கெல்லாம் சாப்பிடலப்பா, எங்களுக்கெல்லாம் வராதுப்பா. ஆ நான் எனக்கு வராது, நான்லாம் சாப்பிடல, எனக்கு வேண்டாம்ப்பா. ஐயோ ஐயோ பேட் ஹாய், எது பேட் பேட்ஸ், எது பேட் பேட்ஸ்? ஹாய் அக்கா, கனிமொழி சிஸ்டர் எங்க போனீங்க? இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க, இங்க ஏதோ யாரோ இருக்கோ வயிற்று கலக்குறாங்கன்னு கேளுங்க. ரூபாமான்னு சிரிக்கிறாங்க சில்டு ப்ரோ. குணாண்ணா எங்க? அவர் வெளியே கிளம்பிட்டாரு, ஏதோ ஃபோன் வந்துச்சுன்னு ஓடிட்டாரு. உம் கனிமொழி அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. நல்லா தின்னுபிட்டு ஏப்ப விட்டுட்டு வரியாடா ரொட்டிங்கிறாங்க ரூபா அக்கா. டாக்டர் ரெடி பண்ணி பக்கத்துல அது எப்படி ஆறுநூறு ரூபா ஆட்டுக்கறிக்கு அவசரம் நீங்க பத்தாயிரம் ரூபா செலவு கொடுத்து டாக்டர் பக்கத்துல வச்சிருவீங்களா? நீங்க வர வச்சிருவீங்களா? வச்சுக்கோங்க. பிரியாமா சிரிக்கிறாங்க, ரவியண்ணான்னு சிரிக்கிறாங்க. அப்பவும் விட மாட்டீங்களே கோபி தம்பி அப்படிங்கிறாங்க ரூபாக்கா.
தமிழ் தமிழா தமிழா தமிழா
பிரியாக்கா கண்ணு என்ன பேச ஏப்பா ரோலக்ஸ் நீங்க எங்க சாமி இருக்கிற? யாரியா நீ? எங்க இருக்கிற நீ?
இது ஒன்று
ரோலக்ஸ் இந்த மட்டும் இங்க என்ன கதை ஓடிக்கிட்டு இருக்குது? உனக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையா? என்ன கண்ணு இப்படி பண்ற, ஏன் கண்ணு இப்படி பண்ற? பிரியா தான் நம்ம மட்டும் ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி ஆட்டுக்கறின்னு சொல்லுது. அதையும் நம்ம ரூபாக்கா லூஸ் மோசம் லூஸ் மோசம் சொல்றாங்க. என்ன பேசலன்னு கேக்குறீ ரோலக்ஸ்? என்ன கொடுமை சரவணா இது? ஏன் ஏன் என்னாச்சு? கவனிக்கலையா?